ஏப்ரல் 19 நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிற்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரோம். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்குள்ள 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம். இந்த 5 சட்டமன்ற தொகுதிகளையும் உள்ளடக்கியது தான் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி. இந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் 23 வேட்பாளர்கள் திருநெல்வேலியில் போட்டியிடுறாங்க. இதில் வந்து 21 பேர் வந்து ஆண் வேட்பாளர்களாகவும் 2 பேர் வந்து பெண் வேட்பாளர்களாகவும் இருக்கிறாங்க. இதில் வந்து கட்சி சார்பாக 11 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. சுயேச்சையாக 12 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் பட்டதாரி வேட்பாளர்கள் மொத்தம் 13 பேர். இதில் கோடீஸ்வர வேட்பாளர்கள் மொத்தம் 6 பேர். வழக்கு பின்னணி உள்ள வேட்பாளர்கள் மொத்தம் 10 பேர். இப்போ நாம் இந்த 23 வேட்பாளர்களையும் பற்றியுள்ள விவரங்களை வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். தேர்தல் ஆணையம் எந்த ஆர்டரில் வரிசைப்படுத்தியிருக்கிறாங்களோ அதே ஆர்டரில் நான் இதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ முதல் வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் தாமரை சின்னம். இவருடைய கல்வி தகுதி MA படிச்சிருக்கிறாங்க. இவருடைய வயது 63. இவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 50,64,000 ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 31 கோடியே 94 லட்சம். கடன் மதிப்பு சுமார் 5 கோடியே 13 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 26 கோடியே 80 லட்சம். இவர் பேரில் ஒரு குற்ற வழக்கு நிலுவையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வழக்கினுடைய சாராம்சம் அவதூறு, குற்றவியல் அவதூறு, கிரிமினல் மிரட்டல், பகைமையை ஊக்குவிப்பது, அமைதியை சீர்குலைக்கும் வகையில் அவமதிப்பு போன்ற பிரிவுகளில் வந்து ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திரு பாலசுப்ரமணியன் அவர்கள். அவருடைய கட்சி வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக அவங்க போட்டியிடுறாங்க. அவங்களுடைய சின்னம் யானை சின்னம். இவர் வந்து 9ஆம் வகுப்பு படித்து முடிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. விவசாயம், ரியல் எஸ்டேட் இவருடைய தொழில். இவருடைய வயது 48. ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 7,20,000ன்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. கடன் எதுவும் இல்லை. அதனால் அவருடைய நிகர சொத்து மதிப்பு 7,20,000 ரூபாய். இவர் பேரில் எந்த வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு சி. ராபர்ட் புரூஸ் அவர்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பாக இவர் போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கை சின்னம். இவருடைய கல்வி தகுதி வந்து ML படிச்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. வழக்கறிஞர் தொழில் செய்கிறாங்க. வயது 61. இவருடைய மொத்த ஆண்டு வருமானம் சுமார் 38,24,000 ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 9 கோடியே 26 லட்சம். இவருடைய கடன் மதிப்பு சுமார் 10 லட்சம். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 9 கோடியே 16 லட்சம். இவர் பேரில் ஒரு குற்ற வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வழக்கின் சாராம்சம் சட்டவிரோத ஒன்று கூடல், தவறாக கட்டுப்படுத்துதல், பொது தொல்லை பிரிவுகளில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திருமதி எம் ஜான்சிராணி அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக இவங்க போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் வந்து ரெட்டை இலை. இவங்க பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கிறாங்க. வியாபாரம் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. வயது 42. இவங்களுடைய ஆண்டு வருமானம் சராசரியாக 10,40,000 ரூபாய். இவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 3 கோடியே 1 லட்சம் ரூபாய். மொத்த கடன் மதிப்பு சுமார் 1 கோடியே 55 லட்சம் ரூபாய். அவங்களுடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 1 கோடியே 45 லட்சம் ரூபாய். இவருடைய பேரில் எந்த குற்ற வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பிஷப் காட்ஃப்ரே வாஷிங்டன் நோபல் அப்படிங்கிறவர் அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழகம் சார்பாக அவர் போட்டியிடுறாரு. அவருடைய சின்னம் ஆட்டோ ரிக்ஷா. இவருடைய கல்வி இறையியலில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. தொழில் இறைப்பணி, வயது 52. இவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 8,92,000 ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 2 கோடியே 13 லட்சம் ரூபாய். இவருடைய கடன் மதிப்பு சுமார் 21 லட்சம் ரூபாய். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 1 கோடியே 92 லட்சம் ரூபாய். இவர் பேரில் 6 வழக்குகள், குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, பெண்ணை அவமதித்தல், இரவு நேரத்தில் வீட்டை அத்துமீறி நுழைதல் அல்லது மரணம் அல்லது துக்கத்தை ஏற்படுத்துதல், சொத்துக்களை வாங்குவதற்காக ஏமாற்றுதல், சொத்தை உருசிதைத்தல், போலி அரசாங்க முத்திரையை பயன்படுத்துதல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், குற்றவியல் நம்பிக்கை மீறல், தமிழ்நாடு பொது இடங்கள் சிதைத்தல் சட்டம், ஆபாசமான புத்தகங்கள் விற்பனை போன்ற பிரிவுகளில் அவர் பேரில் இந்த 6 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு.
அடுத்த வேட்பாளர் திரு we. Kumar, புதிய மக்கள் தமிழ் தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் காலணிகள். கல்வி இவங்க 8th pass பண்ணியிருக்காங்க. தொழில் வந்து ஆட்டோ ஓட்டுநராக இருக்காங்க. வயது இவங்களோட வயது 39. கடைசி ஆண்டு வருமானம் குறிப்பிடல. இவங்களோட மொத்த சொத்து வந்து 17 லட்சம் ரூபாய். கடன் வந்து 3 லட்ச ரூபாய் இருக்குது. நிகர சொத்து 14 லட்சம் ரூபாய் இருக்குது. இவங்க மேலே ஒரே ஒரு வழக்கு மட்டும் நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கு மரணம் விளைவிக்கும் குற்றம், கடுமையான காயத்தை ஏற்படுத்தல், குற்றவியல் மிரட்டல், காயப்படுத்துதல் அந்த பிரிவுகளில் வழக்கு இருக்குது. அடுத்த வேட்பாளர் திருமதி சத்யா, நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் வந்து மைக் சின்னம். கல்வி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்காங்க. தொழில் குடும்ப தலைவியாக இருக்காங்க. வயது 46. இவங்க கடைசி ஆண்டு வருமானம் 9 லட்சம் ரூபாய். மொத்த சொத்து மதிப்பு 97 லட்சம் ரூபாய். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு 97 லட்சம் ரூபாய். குற்ற வழக்கு 1 நிலுவையில் இருக்குது. குற்ற வழக்கு ஒரு வழக்குக்கு தண்டனை பெற்றிருக்காங்க. போராட்ட வழக்கு, சட்டவிரோத ஒன்று கூடுதல், தொல்லை பிரிவுகள் வழக்கு, சட்டவிரோத ஒன்று கூடுதல், பொது பாதை தடுத்தல் மற்றும் ஒன்று கூடுதல் செயல்பாட்டால் நோய் பரவ வாய்ப்பு பிரிவுகளில் 1700 ரூபாய் அபராத தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த வேட்பாளர் திரு எம் சந்திரன், வீர தியாகி விஸ்வநாத தாஸ் தொழிலாளர் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் குளவியும் உருளையும். கல்வி இவங்க 8th pass பண்ணியிருக்காங்க.
ஆண்கள் அழகு நிலையம் வச்சுருக்கிறாங்க. வயது 40. இவங்களுடைய கடைசி ஆண்டு வருமானம் 5 லட்சம் ரூபாய். இவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பு 7,35,000 ரூபாய். கடன் இவங்களுக்கு 5,46,000 ரூபாய் இருக்குது. நிகர சொத்து 1,89,000 ரூபாய் இருக்குது. இவங்க மேலே எந்த ஒரு குற்ற வழக்குகளும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு எஸ் செல்வகுமார், பகுஜன் திராவிட கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் பேனா முனையும் 7 கதிர்களும். கல்வி பிஇ படிச்சிருக்காங்க. தொழில் படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இவருடைய வயது 27. கடைசி ஆண்டு வருமானம் இவங்க குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு 50,000 ரூபாய். கடன் ஏதும் இல்லை. 50,000 ரூபாய் நிகர சொத்து மதிப்பு. குற்ற வழக்கு எதுவும் இவர் பேரில் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு ஏ முத்துராமன், அறவோர் முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாங்க. இவருடைய சின்னம் வந்து வைரம். கல்வி ஐடிஐ முடிச்சிருக்காங்க. தொழில் பண்ணுறாங்க. வயது 39. கடைசி ஆண்டு வருமானம் இவங்க குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு 58 லட்சம் ரூபாய். கடன் வந்து 4 லட்சம் ரூபாய் இருக்குது. நிகர சொத்து 54 லட்சம் ரூபாய். இவங்க பேரில் எந்த ஒரு குற்ற வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் திரு என் ராமகிருஷ்ணன் அவர்கள் நாம் இந்தியர் கட்சி சார்பாக இவர் போட்டியிடுறார். இவருடைய சின்னம் ஏசி. இவருடைய கல்வி தகுதி 7ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய தொழில் விவசாயம். இவருடைய வயது 33. ஆண்டு வருமானம் எதுவும் அவர் குறிப்பிடலை. மொத்த சொத்து மதிப்பு சுமார் 37 லட்சம் ரூபாய். கடன் சுமார் 2,89,000 ரூபாய். நிகர சொத்து மதிப்பு சுமார் 34,11,000 ரூபாய். இவர் பேரில் எந்த குற்ற வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு வி அதிசயம் அவர்கள். இவர் வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் டிவி. இவருடைய கல்வி தகுதி 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. தொழில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வயது 49. ஆண்டு வருமானம் எதுவும் கொடுக்கப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4 லட்சம் ரூபாய். கடன் எதுவும் இல்லை. நிகர சொத்து சுமார் 4 லட்சம் ரூபாய். இவருடைய பேரில் 10 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, கொலை, உயிருக்கு அல்லது உடைமைக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய வெடிகுண்டு வழக்கு, கொலை, கொலை முயற்சி வழக்குகள், கொலை அல்லது கொடூரமான காயத்தை ஏற்படுத்தும் முயற்சியுடன் கொள்ளை, சட்டவிரோதமாக கூட்டம், காயப்படுத்துதல், அத்துமீறல், சொத்து சேதம், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், கடத்தல், தாக்குதல், தவறாக அடைத்து வைத்தல், கலவரம், கொடிய ஆயுதங்களால் கலவரம், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்துதல், தவறான கட்டுப்பாடு, சொத்து சம்பந்தமான ஏமாற்று வேலை போன்ற பிரிவுகளில் மொத்தம் 10 வழக்குகள் இவருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திரு கண்ணன் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் அலமாரி சின்னம். இவங்க BA BL படிச்சிருக்கிறாங்க. வழக்கறிஞராக பணியாற்றுறாரு. வயது 32. ஆண்டு வருமானம் எதுவும் அவர் கொடுக்கல. அவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 4,80,000 ரூபாய். அவருக்கு எந்த கடன்களும் இல்லை. அதனால் நிகர சொத்து மதிப்பு சுமார் 4,80,000 ரூபாய். இவர் பேரில் ஒரு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, நிலுவையில் இருக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய சாராம்சம் சட்டவிரோத ஒன்று கூடல், ஆபாச வார்த்தை பிரயோகித்தல், மிரட்டல், பொது ஊழியரை வேலை செய்ய விடாமல் தடுத்தல் அல்லது தாக்குதல் போன்ற பிரிவுகளில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த வேட்பாளர் திரு இ. சாமுவேல் லாரன்ஸ் பொன்னையா அவர்கள். இவர் சுயேட்சையாக போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் கிரிக்கெட் மட்டை. இவர் 11ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் வந்து திருநெல்வேலி ESM எக்ஸ்வெல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டில் முன்னாள் படைவீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு சமூக பணிகளை செய்து வர்றதா குறிப்பிட்டிருக்கிறார். வயது 64. இவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 2,97,000 ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 64,16,000 ரூபாய். கடன்கள் எதுவும் இல்லை. அதனால் அவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 64,16,000 ரூபாய். இவர் பேரில் எந்த குற்ற வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு கே. சிவராம் அவர்கள். இவர் வந்து சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவருடைய சின்னம் ஹெல்மெட் சின்னம். இவர் 5ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஸ்னஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. வயது 51. இவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 2,44,000 ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 37,46,000 ரூபாய். இவருடைய கடன் மதிப்பு சுமார் 18,50,000 ரூபாய். இவருக்கு நிகர சொத்து மதிப்பு சுமார் 18,96,000 ரூபாய். இவர் பேரில் எந்த குற்ற வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் கே. சின்ன மகாராஜா சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் வந்து புல்லாங்குழல். கல்வி 9th pass பண்ணியிருக்காங்க. தொழில் ஜோதிடம், வைத்தியசாலை, வர்மம், கோயில் பூசாரியாக இருக்கிறாங்க. வயது 38. ஆண்டு வருமானம் 8,000 ரூபாய். மொத்த சொத்து மதிப்பு 14 லட்சம் ரூபாய். 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்குது. நிகர சொத்து மதிப்பு 12 லட்சம் ரூபாய். இவங்க மேலே எந்த ஒரு குற்ற வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு சுந்தர முனீஸ்வரன் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் குழந்தை நடைவண்டி. கல்வி BA history இடைநிறுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. தொழில் விவசாயியாக இருக்கிறாங்க. வயது 43. கடைசி ஆண்டு வருமானம் இவங்க தெரிவிக்கலை. மொத்த சொத்து மதிப்பு 2,36,00,000 ரூபாய். கடன் 4 லட்சம் ரூபாய் இருக்குது. நிகர சொத்து மதிப்பு 2,32,00,000 ரூபாய். குற்ற வழக்குகள் 5 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ஒரு வழக்குக்கு தண்டனை பெற்றிருக்கிறாங்க. அதன் விவரம் ST ST உறுப்பினர்களை இழிவுபடுத்தல், அவமானப்படுத்தல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்தல், காயப்படுத்தல், பொது ஊழியரை தாக்குதல், பொது தொல்லை, பொது பாதையை பயன்படுத்த இடையூறு செய்தல். தாக்குதல் பிரிவில் ரூபாய் 500 அபராத தண்டனை விதிக்கப்பட்டது. மேல்முறையீடு நிலுவையில் உள்ளது. அடுத்த வேட்பாளர் சுரேஷ் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. பலூன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இவங்களுடைய கல்வி BBA படிச்சிருக்கிறாங்க. தொழில் ஓட்டுநராக இருக்கிறாங்க. வயது 34. இவங்களுக்கு வந்து கடைசி ஆண்டு வருமானம் தெரியப்படுத்தவில்லை. கடன் வந்து 25,000 ரூபாய் இருக்குது. இவங்க மேலே எந்த ஒரு குற்ற வழக்குகளும் இல்லை. அடுத்த வேட்பாளர் திரு எம். டேவிட். இவங்க சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவருடைய சின்னம் விசில். கல்வி BBA படிச்சிருக்கிறாங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறாங்க. இவங்களுடைய வயது 42. கடைசி ஆண்டு வருமானம் இவங்க தெரிவிக்கலை.
மொத்த சொத்து மதிப்பு 81 லட்சம் ரூபாய். கடன் அதில் 8 லட்சம் ரூபாய் இருக்குது. நிகர சொத்து மதிப்பு 73 லட்சம் ரூபாய். இவங்க மேலே எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம் தளபதி முருகன் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் குக்கர். கல்வி 8th pass பண்ணியிருக்காங்க. தொழில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. வயது 49. கடைசி ஆண்டு வருமானம் தெரிவிக்கவில்லை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு 28 லட்சம் ரூபாய். கடன் 1 லட்ச ரூபாய் இருக்குது. நிகர சொத்து மதிப்பு 27 லட்சம் ரூபாய். இவங்க மேலே எந்த ஒரு குற்ற வழக்குகளும் இல்லை.
அடுத்த வேட்பாளர் திரு CM Raghavan அவர்கள் சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் வாளி சின்னம். இவர் வந்து BA படிச்சிருக்கிறாரு, பிஸ்னஸ் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. வயது 49, ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 34,85,000 ரூபாய். கடன் மதிப்பு சுமார் 14,96,000 ரூபாய். இவருடைய நிகர சொத்து மதிப்பு சுமார் 19,88,000 ரூபாய். இவர் பேரில் 2 குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனுடைய சாராம்சம் ஏமாற்றுதல், கிரிமினல் நம்பிக்கை மீறல், மிரட்டல், ஆபாசமான வார்த்தைகளை பயன்படுத்துதல், ஏமாற்றி சொத்துக்களை கொடுக்க தூண்டுதல். இந்த பிரிவுகளின் கீழ் வழக்குகள் 2 வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அடுத்த வேட்பாளர் மருத்துவர் ராஜேந்திர ரத்னம் அவர்கள். இவங்க வந்து சுயேட்சையாக போட்டியிடுறாங்க. இவங்களுடைய சின்னம் வளையல். இவருடைய கல்வி நியூரோ சர்ஜரியில் MCH முடிச்சிருக்கிறாங்க. நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணராக பணி செய்கிறாங்க. வயது 65. இவருடைய ஆண்டு வருமானம் சுமார் 59,77,000 ரூபாய். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 11,63,00,000 ரூபாய். கடன் மதிப்பு சுமார் 3,88,000 ரூபாய். நிகர சொத்து மதிப்பு சுமார் 11,59,00,000 ரூபாய். குற்ற வழக்குகள் எதுவும் இவர் பேரில் இல்லை. அடுத்த வேட்பாளர் கே லெனின். சுயேட்சையாக இவர் போட்டியிடுறாரு. இவருடைய சின்னம் மோதிரம் சின்னம். கல்வி தகுதி ME முடிச்சிருக்கிறாரு. விவசாயம் பண்ணுறதா குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய வயது 36, ஆண்டு வருமானம் எதுவும் குறிப்பிடப்படலை. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு சுமார் 16,24,000 ரூபாய். கடன் 2 லட்சம் ரூபாய். நிகர சொத்து மதிப்பு சுமார் 14,24,000 ரூபாய். இவர் பேரில் மொத்தம் 11 வழக்குகள் நிலுவையில், குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனுடைய சாராம்சம் கொலை முயற்சி, பெண்களை துன்புறுத்துதல், சட்டவிரோதமாக ஒன்று கூடுதல், காயப்படுத்துதல், அத்துமீறல், சொத்து சேதம், ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துதல், அரசு ஊழியரின் உத்தரவை மீறுதல், எரியும் பொருட்களை அலட்சியமாக கையாளுதல், தவறாக கட்டுப்படுத்துதல், அரசு ஊழியர் மீது தாக்குதல், அலட்சியமான செயலால் நோய் தொற்று பரவ வாய்ப்பு, கலவரம், ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்தி காயப்படுத்துதல், பொது தொல்லை போன்ற பிரிவுகளில் மொத்தம் 11 வழக்குகள் இவருடைய பேரில் நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ இறுதியாக இந்த 23 பேரையும் உங்களுக்கு தேர்ந்தெடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னா கடைசியாக நோட்டா அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. நோட்டானா நன் ஆஃப் the above. மேலே குறிப்பிடப்பட்டிருக்கிற எந்த வேட்பாளரையும் எனக்கு தேர்வு செய்ய விருப்பம் இல்லை அப்படிங்கிறது அந்த ஆப்ஷன். ஸோ உங்களுக்கு இந்த 23 வேட்பாளர்களையும் தேர்வு செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த நோட்டாவில் வந்து உங்களுடைய வாக்குகளை நீங்கள் பதிவு செய்யலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.